Welcome to U N kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி நம்ம பிசிபேளாபாத் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு ரெசிப்பியில் வந்து பிசிபேளாபாத் பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து அதை யூஸ் பண்ணி பிசிபேளாபாத் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது நம்ம அரைச்ச பொடி. இந்த பொடியில் நமக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தான் தேவைப்படும். ஸோ அதை தவிர பிசிபேளாபாத் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே வந்து பீன்ஸு, கேரட்டு, தக்காளி எல்லாம் நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கூட நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் இங்கே ஒரு ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு, ஒரு நாலஞ்சு பீன்ஸு, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு வெங்காயம் இங்கே உரித்து வச்சுருக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து வெல்லம் போடுவாங்க, இன்னும் உங்களுக்கு வேணும்னா வெல்லம் போட்டுக்கலாம். என்கிட்ட வெல்லம் இல்லாதனால நான் கொஞ்சமாக கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை தவிர புளி, துவரம்பருப்பு. ஸோ எவ்வளோ சாதம் போடுறோமோ இதுக்கு இதை சாதம் போட்டு தான் செய்வோம். சாதத்தை வடித்து சாதம் போட்டு தான் பிசிபேளாபாத் செய்வோம். எவ்வளோ சாதம் போடுறோமோ அந்த சாதத்துக்கு அளவுக்கு பாதி அளவு. சாதம் ஒரு கப் அப்படின்னா துவரம்பருப்பு அரை கப்பு. நான் சாதம் ரெண்டு கப் இங்கே எடுத்துருக்கிறேன். அதனால் துவரம்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ஸோ இதுதான் நமக்கு செய்ய தேவையான பொருட்கள். இதை தவிர வழக்கமான நமக்கு மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கான கடுகு, பெருங்காயம், கருவேப்பிள்ளை, அப்புறம் ஃபைனலாக போடுறதுக்கான கொத்தமல்லி எல்லாம் வேணும். முதல்ல பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஒரு நாலு ட்ராப் ஆயில் ஊற்றி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லா வேக வச்சுக்கலாம். ஸோ குக்கரில் வச்சு நான் மூடி ஒரு நாலு விசில் வர வரைக்கும் வேக வைக்க போகிறேன். ஸோ இப்போ நமக்கு பருப்பு வெந்துட்டுருக்கு. அதே நேரத்தில் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் முதல்ல அந்த புளித்தண்ணி சேர்த்துட்டு புளித்தண்ணியோட மஞ்சத்தூள், அப்புறம் நான் எடுத்து வச்சுருக்கிற கருப்பட்டி எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடணும். ஸோ இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன்.
இப்போ கருப்பட்டியும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு நல்லா இதை கொதிக்க விடணும். இது கொதிச்சதுக்கப்புறம் இதில் அந்த காய்கறியெல்லாம் சேர்ப்போம். இப்போ புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இதில் வந்து நம்ம வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி, வெங்காயம், அதுக்கப்புறம் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். இப்போ காய் நமக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க பருப்பு அதை இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இதையும் திருப்பி நல்லா கொதிக்க விடணும். இந்த பருப்பு சேர்த்ததோட நம்மளோட பிசிபேளாபாத் பொடியும் சேர்க்கணும். ஸோ அதையும் சேர்த்துடலாம். இப்போ இந்த பொடி வந்து ஒரு மூணு டீஸ்பூன் இல்லை நாலு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும் அது கூட. ஏன்னா பிசிபேளாபாத் வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும்.
இதையும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் சாதம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தாளிச்சிடணும், அவ்வளோதான். இப்போ நல்லா பருப்பு எல்லாம் சேர்ந்து கொதிச்சிருச்சு. நல்லா சூப்பராக வாசனை வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை உள்ளே சேர்த்துடணும். இந்த மாதிரி சாதம்லாம் தனித்தனியாக ஆகிற மாதிரி அதை கிளறி விட்டுறணும். நான் உப்பு செக் பண்ணிக்க போகிறேன். இன்னும் கொஞ்சமாக உப்பு போடணும், அதனால் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. லேசாக ஒரு கொதி வந்தவுடனே இதை எடுத்து தனியாக வச்சுட்டு அடுத்து தாளித்து கொட்டணும், அவ்வளோதான். இப்போ நான் தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் நெய் உருக்கிக்கிறேன். ஸோ அந்த நெய் சூடான உடனே அதில் நம்ம கடுகும் பெருங்காயமும் போட்டு தாளிக்கணும். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் கடுகு போட்டுக்கிறோம், பெருங்காயம் போட்டுக்கிறோம், இப்போ கருவேப்பிலை மூணையும் போட்டுட்டு நம்மளோட பிசிபேளாபாத் மிக்ஸில் அதை சேர்த்து நல்லா கிளறி விடும். கடைசியாக இதில் வந்து மல்லித்தழை சேர்த்து கார்னிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளோட பிசிபேளாபாத் ரெடி.
இது நம்ம செஞ்ச பிசிபேளாபாத் ரொம்ப மணமாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.